கல்யாணத்துக்கு முன்னே முன்னாடி முன்னாடி எங்கள் வீட்டில் வந்து அவங்க தான் பார்த்தாங்க, பெண் பார்க்கல, பிள்ளை தான் பார்த்தாங்க. அப்புறம் தனி தனியாரை கூட்டு போய் கேட்டேன், நீ என்ன வேணும்னு கேட்டேன். ஒன்றும் வேணாம் அப்படின்ட்டு. சரி சரின்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணிட்டேன். ஒரு பத்து வருஷம் கழிச்சு திடீர்னு ஒரு நாள் சண்டை சண்டை வந்துருச்சு ரெண்டு பேருக்கும். அன்றைக்கி சொன்னியே என்ன, ரூமில் கூட்டு போய் மிரட்டி மீசெல்லாம் வச்சு முட்டை என்ன செய்ய முடியும் அப்படின்ட்டு. முதல்ல சம்பிரதாயமாக இல்லை, மனப்பூர்வமாக தலைவர் அண்ணாமலை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ரங்கநாதன் கேட்பார், என்ன சார் அவரை விட்டீங்க, ஐநூறு புக்கு வாங்குறாரு, அவரை விட்டீங்க. அது முகவர்க்குன்னு சொல்கிறேன். இந்த புத்தகத்தை எழுதுறதுக்கு பல காரணங்கள் இருக்குது. அது ஒரு ஒரு முக்கியமான காரணம் வந்து என்னை பற்றி ஒரு தப்பாக அபிப்பிராயம் இருக்குது சமூக சமூகத்தில். நான் வேலைக்கு போகிறது இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. அது தப்பு. சாட்சிக்கு பாக்கிக்கிறாரு. தினமணியில் ரெண்டு பேரும் ஒன்றா ஒன்றா வேலை செஞ்சுருக்கோம். உண்மை என்னென்னா, நான் பல வேலைக்கு போயிருக்கேன். அதை எடுத்து சொன்ன தலைவருக்கு மீண்டும் ஒரு நன்றி சொல்லியிருக்கிறேன். எங்கள் அண்ணன் ஒருத்தன் இருந்தான், தியாகுன்னு பேர். அண்ணனா பெரிய பெரிய பையன். ஜாயின்ட் ஃபேமிலியில் ஒன்றா தான் இருப்போம். அவனுக்கு உடம்பு சின்ன வயசுலேயே உடம்பு சரியாக போய் கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணாங்க. பண்ணிவிட்டு அவன் வீட்டில் படுத்துருக்கான். ஒய்ஃப் வந்து ஆஃபீஸ் போயிருக்காங்க. நான் வந்து அவனுக்கு காவல். அழுதுகிட்டே இருக்கான். அண்ணன் ஒரு வயசு தான் வித்தியாசம், ஒரு வயசு தான் வித்தியாசம். ஏன்டா அழுதுகிட்டே இருக்க, வலிக்குதான்னு கேட்டேன். வலிக்கல, வலிக்கல, தேவையில்லாத அழுகுறான்னு. சாந்தி வேலைக்கு போகிறான், நான் வீட்டில் வேறு புது பழக்கத்தெல்லாம் ஆரம்பிக்காத, இப்படிலாம் பார்த்தா நான் மாட்டுவேன். ஆக மொத்தம் நான் வேலைக்கு போயிருக்கேன் என்பதை ஒத்துக்கொள்கிறேன். அதுக்கான சான்று தான் இந்த புத்தகம். நண்பர் பாக்கியை பற்றி சொல்லணும். தினமணியில் வந்தபோது தினமணி எப்படின்னா ஒரு பிளாட்ஃபார்மாக இருக்கும், பெருசாக இருக்கும், நீட்டாக. ஐம்பது பேர் உட்காந்துருப்பாங்க, லைனாக உட்காந்துருப்பாங்க. கம்ப்யூட்டர் வந்து புதுசாக அப்போது டூ தௌசண்ட். எனக்கு ஒன்றுமே தெரியாது, கம்ப்யூட்டர் ஹேண்டில் பண்ண தெரியாது. பேஜ் வந்து எடிட் பண்ணணும். பட் வார்த்தை எப்படி சுருக்குவது, ஆயிரம் வார்த்தை எப்படி ஐநூறுவாவது ஆக்குவது எனக்கு தெரியும். பட் ஹேண்டில் பண்ண முடியாது. நான் என்ன பண்ணுவேன்னா, என் கீபோர்டு ஆர்டர் தள்ளிடுவேன், அவங்க கீபோர்டை எடுத்து தள்ளி தள்ளிடுவான்.
இந்த டிராஃப்ட் பேஜ் டிசைன்லாம் அவன் பண்ணிவிடுவான், கதை சுருக்கத்தை நான் பண்ணிவிடுவேன். அந்த அளவுக்கு என்னோட கூட்டு களவாணி அவர். ஒரு பாட்டை பற்றி சொன்னாங்க, that is talk of the town. அது சொல்ல நான் சேகம் பண்ணணும் லிஸ்ட்டில். நான் பாட போகிறதில்ல. என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல வார்த்தை பேசியே எல்லோரும் இப்போ ஃபே ஃபேஷனாக என்ன கேட்டிங்கன்னா ஃபேஸ்புக்கில் போய் கெட்ட வார்த்தை திட்டுறது மோஸ்ட் இன் திங். என்னை பொறுத்தவரை நல்ல வார்த்தை பேசியே இந்து ராஷ்டிரத்தை அடைய முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. தேவையான ஆட்சி தான், தப்பு இல்லை. இந்த அளவுக்கு எனக்கு ஒரு இடம் கொடுத்து என்னை வளர்த்து ஆளாக்கிய இந்த சமூகத்துக்கு என்னுடைய நன்றி சொல்லிக் கொள்கிறேன். குறிப்பாக என்னோட மனைவி பத்மா. கல்யாணத்துக்கு முன்னே முன்னாடி முன்னாடி எங்கள் வீட்டில் வந்து அவங்க தான் பார்த்தாங்க, பெண் பார்க்கல, பிள்ளை தான் பார்த்தாங்க. அப்புறம் தனி தனியாரை கூட்டு போய் கேட்டேன், நீ என்ன வேணும்னு கேட்டேன். ஒன்றும் வேணாம் அப்படின்ட்டேன். சரி சரின்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணிட்டேன். ஒரு பத்து வருஷம் கழிச்சு திடீர்னு ஒரு நாள் சண்டை சண்டை வந்துருச்சு ரெண்டு பேருக்கும். அன்றைக்கி சொன்னியே என்ன ரூமில் கூட்டு போய் மிரட்டி மீசெல்லாம் வச்சு முட்டை என்ன செய்ய முடியும் அப்படின்ட்டேன். Hema, please come forward. Please come. But for this lady, this thing would not have been possible. உடல்நிலை ரொம்ப பாதிக்கப்பட்டு இந்த புத்தகம் எண்பது பர்சன்ட் எழுதிட்டேன். மிச்சம் இருபது பர்சன்ட் எழுதுறதுக்கு தெம்பில்லை. எதாச்சும் அவனை சந்தித்தேன். என் பிடிவாதமாக என் கூட இருந்து ஒர்க் பண்ணி என்னை எழுத வச்சு இந்த அண்ணாமலை வரைக்கும் கொண்டு கொண்டு வந்து விட்டது அவங்க தான். லிஸ்ட்டு பெரிய லிஸ்ட் இருக்குது, அது சொன்னேன்னா அப்புறம் இன்னொரு மீட்டிங் போடணும். அதனால் இந்த அளவு நிறுத்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சோபனா மிக அழகாக சுட்டிக்காட்டிய அந்த கருத்து வேறுபாடுகள் எங்களுடைய நட்பை பலப்படுத்துவதாக அமைந்ததே தவிர வேற, இப்போ சுப்புவுக்கும் எனக்கும் நீங்கள் பார்த்தீர்களானால் ஆஹ், அறவே சம்பந்தம் இல்லாத அம்சங்கள் அதிகம். எந்த விதத்திலும் நாங்கள் ஒத்துப்போக முடியாத விஷயங்கள் ஏராளமாக இருக்க எங்களை இணைத்து வைத்திருப்பது ஆத்ம விசாரம். நாங்கள் பராசக்தி என்று கொண்டாடுகின்ற எங்களுக்கு மிகவும் பரிச்சயமான, எங்களுக்கு சற்றும் மர்மமே இல்லாத அந்த பராசக்தி, அந்த தேவி. அதே போல் அவள்தான் இந்த பாரத தேவி என்று பார்க்கக்கூடிய தரிசனத்தை எங்களுக்கு முதலிலேயே வழங்கிய பல பேருடைய ஆசீர்வாதங்கள் இவைதான் எங்களை இணைத்து வைத்திருக்கின்றன. நான் சுப்புவை முதல் முதலில் பார்த்த பொழுது அவனுடைய வாழ்க்கை நிலைகுலைந்து போன ஒன்றாக இருந்தது. இன்னொருவராக இருந்தால் அந்த வாழ்க்கையிலிருந்து மீண்டு எழுந்து வந்திருக்க முடியாது. இப்படி திரு அண்ணாமலை அவர்கள் கையால் ஒரு நூலை வெளியிடும் அளவுக்கு வந்திருக்க வாய்ப்பே கிடையாது. எனக்கு சுப்புவில் நான் சுப்புவில் மிகவும் பிரமித்த விஷயம் என்னவென்றால், தன்னுடைய வாழ்க்கையினுடைய புற சூழ்நிலைகள் கிட்டத்தட்ட தவிடுபொடியான ஒரு தன்மையிலே இந்த நாட்டினுடைய எதிர்காலத்தை பற்றி நம்பிக்கையோடு சிந்திக்கின்ற ஒரு ஆச்சரியத்தை தான் நான் பார்த்தேன். முன்னர் நாடு திகழ்ந்த பெருமையும் மூண்டிருக்கும் இந்நாளின் இகழ்ச்சியும் பின்னர் நாடொரு வெற்றியும் தேர்கிறார் என்று பாரதி சொல்வானே, அதை நான் சுப்புவிடம் பார்த்தேன். இது எனக்கு பிரமிக்கத்தக்கதாக இருந்தது. பின்னாளில் இதையே என்னிடம் பார்த்ததாக சுப்பு சொன்னது உண்மையிலே அவன் அவன் நகைச்சுவை உணர்வு அதிகம் என்பதால் அதை நம்புவதற்கு எனக்கு கஷ்டமாகவே இருந்தது. ஒரு சாக்காவில் சுப்புவை நான் முதல் முதலில் இரண்டாவது முறை சந்தித்தேன் என்று சொல்லலாம். வீசும் ஒளிவிழி பார்வையில் எங்கள் வீரர் உதிர்த்திடும் வேர்வையில், ஞான தேசு பெருகிடும் நெஞ்சினில் எங்கள் தேசத்து மாதர்கள் நெற்றியில், பொன்னை பூசி பரப்பிய மாலையில் இன்ப புள்ளினம் ஆர்த்திடும் சோலையில், ஒரு தூசின் அசைவு முயற்சியில் சக்தி துயர்கட கூத்து நடிக்கிறாள். இந்த வரிகள்தான் என்னையும் சுப்புவையும் இணைபிரியாத ஒரு இரட்டையராக மாற்றியது என்று நான் சொல்வேன். அன்று தொடர்ந்த நட்பு, அதாவது சில பேரிடம் நீங்கள் பழகும் பொழுது புரிந்து கொள்வீர்கள், சந்திக்கிறோம் பிறகு பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்கிறோம் என்று பொதுவாக நினைத்துக் கொள்வார்கள். சுப்பு, சோபனா, ரவி, கௌரி சங்கர், விஷ்ணு, இன்னும் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள், சித்தார்த்தன், இவர்களை பொறுத்த மட்டில் நாம் என்றைக்கோ ஏற்கனவே பழகி இருக்கிறோம், அதனால்தான் பராசக்தி நம்மை இன்று சந்திக்க வைத்தாள் என்றே எனக்கு சொல்ல தோன்றுகிறது. அப்பேற்பட்ட ஒரு நட்பு, எந்த விதமான எதிர்பார்ப்பும் தேவையில்லாத நட்பு, எந்த விதமான விளக்கமும் தேவைப்படாத ஒரு அற்புதமான உறவு.
எப்பொழுது இணையர் இவர் நமக்கு இன்னம் யாம் என்று புனையினும் புல் என்னும் நட்பு என்றார் வள்ளுவர். என்னுடைய நட்பு இப்படிப்பட்டது, என்னுடைய நண்பன் இத்தகைய தன்மை பொருந்தியவன் என்கின்ற விளக்கங்கள் எதுவுமே தேவைப்படாத ஒரு நட்பு தான் சுப் சுப்புவுக்கும் எனக்கும் இருக்கின்ற நட்பு. வாங்க, இப்படி எத்தனையோ சொல்லிக் கொண்டு போகலாம். இன்னும் பல பல ஆளுமைகள் இங்கே பேச இருப்பதால் நான் ஒரு ஒரே ஒரு சம்பவத்தை மட்டும் சொல்லி நிறைவு செய்கிறேன். அது நான் சம்பந்தப்பட்ட சம்பந்த சம்பவம் அல்ல. திரு அண்ணாமலை அவர்கள் இதை அவசியம் கேட்க வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். அது என்னடா பராசக்தி, அவனுக்கு சோறு போடுவாளா என்று ஒரு நண்பன் கேட்கிறான். நான் கேட்கிறேன், அவள் தான் எனக்கு சோறு போட்டுக் கொண்டிருக்கிறாள் என்று சுப்பு சொல்கிறான். அப்படியா, இன்னைக்கு உனக்கு அவ சோறு போடுறாள நான் பார்க்கிறேன்டா. நீ ஹோட்டல்ல போகக்கூடாது, யாராவது உன்னை வீட்டுக்கு கூப்பிட்டா அவங்களுக்கு அவங்க அவங்க வீட்டுக்கு நீ போகக்கூடாது, எப்படி சோறு போடுறான்னு பார்க்கிறேன். மணி ஆகி கொண்டே போகிறது. அந்த நண்பனும் சுப்புவை விட்டு நீங்கவில்லை, போய்கொண்டே இருக்கிறது. ராத்திரி பத்தரை ஆகிவிட்டது. இப்ப நண்பன் கேட்கிறான், என்னடா பத்தரை ஆச்சேன்னு. பன்னெண்டு ஆகலையே என்கிறான். அது அந்த பஞ்ச் டைலாக் தான் சுப்புடைய, பன்னெண்டு ஆகலையே என்றான். கரெக்டாக ஒரு பதினொன்னு ஐம்பத்தஞ்சு இருக்கும் அண்ணாமலை சார். இருபது ஆண்டுகளுக்கு முன்பு சந்தித்த ஒரு நண்பன் சைக்கிள்ல வந்து, சுப்பு நீயா, நீ இங்கேயா இருக்க, இந்தாடா கோயில்ல ஏகப்பட்ட பிரசாதம் கொடுத்தாங்க, யார்கிட்ட கொடுக்கலாம்னு நினைச்சேன், நீ இந்த இருக்க அப்படின்னு. அப்படியே அதை கையில வாங்கி கொண்டு கண்ணீர் வழியா நின்ற அந்த சுப்புவை தான் எனக்கு தெரியும். உங்களுக்கு திராவிடமாயே சுப்புவை தெரியும், அது தெரிய வேண்டிய சுப்பு தான், இல்லைன்னு சொல்லல. இன்னும் அவன் நிறைய எழுத வேண்டும். இந்த புத்தகத்தினுடைய இரண்டாம் பகுதியையும் நான் ஆவலுடன் எதிர்பார்க்கிறேன். இந்த சுப்புவனுடைய வாழ்க்கையை கூட நீங்கள் இப்படி பிரித்துக் கொள்ளலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுக்கு முன்பு, எழுபத்தி ஏழுக்கு பின்பு. இல்ல, ரொம்ப அடக்கத்தோடு சொல்லிக்கொள்ள வேண்டும் என்றால் எழுபத்தி ஏழில் தான் நாங்கள் சந்தித்தோம். அதனால நான் நான் சந்தித்த பிறகுதான் சோபனாவையும் ரவியையும் சுப்புவுக்கு நான் தான் அறிமுகப்படுத்தினேன். அதில் இன்றும் சோபனாவுக்கு ஆழ்ந்த வருத்தம் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. நாங்கள் அடித்த ரகளை, நட்பு என்றால் எப்படி இருப்போம், ரவியுடைய பாஷையிலே சொல்ல வேண்டும் என்றால், ஒரு வீட்டுல உள்ள நுழையும் பொழுது ஒரு செப்பல் ஸ்டாண்ட் இருக்குங்க, மிஞ்சி போனா ஒரு கோட் ஸ்டாண்ட் இருக்கும். ஆனா இவங்க வீட்டுல ஒரு ஈகோ ஸ்டாண்ட் ஒண்ணு இருக்கும். முதல்ல நம்மளே மரியாதையா அதை கழட்டி வச்சுட்டு உள்ள வந்தோம்னா காப்பாற்றப்படுவோம், பராசக்தி நம்மளை காப்ப, இல்லைன்னா உரிச்சு கிழிச்சு மேலே போட்டுருவாங்க. அது மாதிரி ஒரு நட்பு வட்டம். இப்படி நண்பர்களாக இருப்பதே மிகவும் கடினம் என்பது எனக்கு இப்பொழுது புரிகிறது. இந்த அடுத்த தலைமுறையை பார்க்கும் பொழுது சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் பேதம் வந்து இல்லையே, எவ்வளவு the similarities are heart warming, the differences are understandable. ஆனா இந்த சிமிலாரிட்டி, இந்த டிஃபரன்சஸ் இதையெல்லாம் தாண்டி அடிநாதத்தில் ஒரு ஆன்ம பிணைப்பு இருக்கிறது பாருங்க. அதை புரிந்து கொண்டால் இந்த வாழ்க்கை அப்பா எத்தனை கோடி இன்பம்னு பாரதி மாதிரி நமக்கு கொண்டாட முடிகிறது.
இந்த நூலை திரு அண்ணாமலை அவர்கள் வெளியிடுவதுதான் மிகவும் சிறப்பாக இருக்கிறது, மிகவும் பொருத்தமாக இருக்கிறது. இதை உபசாரத்துக்காக சொல்லவில்லை. சுப்பு யார் என்றால் இந்த நாடு இந்த நாட்டுக்கு சிறப்பான எதிர்காலம் உண்டு என்கின்ற நம்பிக்கையை பிரதிபலிக்கின்ற ஒரு அவசியமான சின்னம் சுப்பு. நம்முடைய அண்ணாமலையார் அதற்காக பாடுபடுகின்ற இளைய தலைமுறையினுடைய திலகமாக அவர் திகழ்கிறார். என்ன எத்தனை ஓட்டுக்கள் யார் வாங்கினார்கள் என்பதல்ல இங்கே பிரச்சனை, அதல்ல இங்கே நம்ம பேசக்கூடிய விஷயம். அண்ணாமலை அவர்களே, எதிரே உட்கார்ந்திருக்கும் என் மனைவி, அங்கே உட்கார்ந்திருக்கும் என் மனைவி உங்களை தான் பெற்ற மகனாக கருதுகிறார். இதைத்தான் நீங்கள் சம்பாதித்திருக்கிறீர்கள். உங்களுடைய பெரும் செல் கை காட்டுமா ம் உங்களுடைய பெரும் செல்வம் என்பது இது போன்ற. என்றைக்காவது அவர்கள் உங்களை சந்திக்க வந்தார்களா? உங்களை சந்திக்க வந்தார்களா? இல்லை. உங்களை தொந்தரவு செய்வார்களா? இல்லை. ஒவ்வொரு நாளும் உங்களுக்காக பிரார்த்தனை செய்கின்ற ஒரு கூட்டம், உங்களை சந்திக்காமலே உங்களுக்கு பிரார்த்தனை செய்கின்ற கூட்டம், அந்த கூட்டத்தில் இருக்கிறவள் தான் என்னுடைய மனைவி என்பதையும் நான் உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிறேன். இந்த நூலை முதல் பிரதியை பெறுவதற்கு சோபனாவை காட்டிலும் தகுதி வேறு யாருக்கும் இல்லை. ஏனென்றால் தாயனைய கருணையோடு சோற்றை தன் கையாலேயே பிசைந்து எங்களுக்கு ஊட்டியவள் சோபனா. ஒரு தோழியின் நேயமும் ஒரு தாயனைய கருணமும் ஒருங்கே சேர்ந்து இருக்கின்ற பெண்மணி சோபனா. எனவே அண்ணாமலை அவர்கள் வெளியிட சோபனா அவர்கள் முதல் பிரதியை பெற்றுக் கொள்வதுதான் அது சுப்புவின் ஏற்பாடு இல்லை, பராசக்தியின் நிச்சயம், பாரத மாதாவின் கோரிக்கை என்பதையும்.